சிலாத முனிவர் செய்த தவம். வியாச முனிவர் வணங்கி, சுவாமி, நந்திதேவர் என்பவர் யார்? அவர் யாருடைய புத்திரர்? அவர் சிவபெருமானை எவ்வாறு பூஜித்து அத்தகைய உயர் பதவியை அடைந்தார்? அந்த விவரங்களை தாங்கள் எனக்கு விரிவாகச் சொல்ல வேண்டும் என்று கேட்டார்.
சனத்குமாரர் சொல்லத் துவங்கினார்.
முன்பு ஜிதேந்திரியனாகவும் தர்மசீலனாகவும் சிவபக்தனாகவும் ஒரு முனிவர் இருந்தார். அவர் பெயர் சிலாதர். அவர் சிவலோகத்தை நாடிச் செல்லும்போது தனது பிதுர்கள் சிலர் நரகத்திலிருந்து துன்பமடைவதை கண்டார். அவர் அந்த பிதுர்களை நோக்கி, நீங்கள் யார் என்று கேட்க, அதற்கு அவர்கள், நாங்கள் சிலாதனுடைய பிதுர்கள். அவன் தவம் செய்து சொர்க்கத்திற்கு வந்தான். ஆனால் அவன் புத்திரர்களை பெற்றிலன் என்று சொன்னார்கள். அதற்கு அவர், நான் தான் சிலாதன், எனக்கு புதல்வர்கள் உண்டாகவில்லையே என்றார். அதற்கு பிதுர்கள், நீ மகாதேவனை